ஆ
பாருங்கள், இந்த பழம் நம்ம சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குங்க. உள்ளார விதை விதையாக இருக்குது. அந்த விதையை துப்பிடும்.
பின்னாடி வண்டியெல்லாம் வருது. கட் பண்ணு.
பழம் பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, அருமையாக இருக்குதுங்க பழம். இது வந்து சப்பையாகலாம் இல்லைங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், கையெல்லாம் எவ்வளோ சிகப்பு. அப்படியே சும்மா இப்படி ரத்தத்தை தொட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது.
ஜூஸ் போட்டு காட்டலாம்.
நம்ம அடுத்தது ஜூஸ் போடலாம். ஜூஸ் போட்டு நம்ம காட்டுறோம் அது எப்படி இருக்குன்னா அந்த மாதிரி ஜூஸும் போட்டு குடிக்கலாம். செம்ம செம்மையாக இருக்கும். இந்த இப்போ விதை இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் இப்போ முழுசாக பழத்தை அப்படியே சாப்பிட்றதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். இதை நம்ம ஜூஸ் போட்டு அந்த விதையெல்லாம் வடிச்சிட்டு சாப்பிட்றப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இது ஒரு அற்புதமான பழம். எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. ப பறிக்கிறப்ப பார்த்து பறிக்கணும். முள் வந்து நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக பறிக்கணும். வாங்க ஜூஸ் போடுறது எப்படின்னு பார்ப்போம். ஜூஸ் போடுறாங்க பாருங்கள். சும்மா அப்படியே ரத்த கலராக எப்படி இருக்குன்னு. ஜூஸ் போட்டாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு கலராக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது. சும்மா அப்படியே ரத்த கலர் மாதிரி இருக்குது பாருங்க. வாங்க குடிக்கலாம். ஊற்று டம்ளரில் வடி.
பாருங்கள் எவ்வளோ ஒரு ரத்த கலராக இருக்குது. இந்த அப்படியே திருப்பி வா, இங்கே வா, இப்படி வந்து நின்னு. அவன் சைடில் எதுவும் எதுவும் தொடாத அப்படியே திருப்பி அடியில் பொடி. ஆ அப்படி பொடி. ம் இந்த பக்கம் வந்து நின்றுடு, கீழே உட்காந்துடு மலர். அண்ணா திட்டாங்க சொல்ல முடியுமா? கிளாரிட்டி தான் தெரியுதா? ம் சும்மா கொல கொலன்னு நல்லா இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கிட்ட கொண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா இந்த சர்க்கரையே இல்லாத நம்ம இப்போ இதை குடிச்சிட்ருக்குறோம். பார்த்திங்கன்னா சர்க்கரையே தேவையில்லை இதுக்கு. நம்ம சர்க்கரை சேர்க்காமையே இது பழத்தை அப்படியே அடித்து குடிக்கலாம். லைட்டு அப்படியே இனிப்பு, நல்லா இனிப்பும் நல்லா ரொம்ப இனிப்பு இல்லை, புளிப்பு லைட்டாக இனிப்பு ரெண்டு கலந்துருக்கு. டேஸ்ட்டாகவும் இருக்குது. நாக்கு சிவப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி எங்கே அடித்தாலும் நீங்கள் விடாதீங்க. இது மாதிரி உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தருது, நல்லா ஆரோக்கியம் தருது, ரத்த முஷ்டி உண்டு பண்ணுது. குறிப்பாக சர்க்கரை வந்து சரி பண்ணுதுங்க. இதை கிடைச்சாலும் விடாதீங்க. நீங்கள் போகிற கிடைக்கிறப்போ இதை பறிச்சாந்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.